Welcome to MATHI'S KICTHEN. இன்னைக்கு நம்ம சமைக்க போறது பாத்தீங்கன்னா திருக்கை மீன் கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மொதல் வந்துட்டு முடியை கட்டிடணும். பிசினஸ்க்கும் சரி வீட்டுக்கும் சரி நம்ம வந்துட்டு முடி நல்லா கட்டிட்டு தான் செய்யணும். இல்லைன்னா வந்து முடி வந்து பறந்து சாப்பாடுல விழுந்துரும். ஓகே, இப்போ நம்ம வந்து சமைக்க போலாமா? எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம பாத்தீங்கன்னா வந்துட்டு சிராய் போட போறோம். மீன் கறிக்கு ஏன் நம்ம சிராய் போடுறோம் அப்படின்னா மீன் வந்துட்டு கவுச்ச வாடை அடிக்கும். ஸோ அதனால நம்ம வந்துட்டு சிராய் போட்டாக்கா மீன் வந்து கவுச்ச வாடை இருக்காது. ஸோ நம்ம வந்துட்டு சிராய் போடுறோம் முத. இப்போ நம்ம வந்துட்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். மீன் கறிக்கு கண்டிப்பா வந்து வெந்தயம் இருக்கணும், அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு கடுகு தாளிப்பு, ஸோ அதையும் நம்ம கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மீன் கறிக்கு பாத்தீங்கன்னா நான் வந்து வெங்காயம் நிறைய எடுத்திருக்கேன். கறியில் நீங்க வெங்காயம் நிறைய போடும் போது கறி நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்துட்டு ஸ்லோவாகி வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமா ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இஞ்சும் பூண்டும் சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமா ஆச்சு. இந்த நேரத்துல நீங்க வந்துட்டு இஞ்சும் பூண்டும் சேர்த்துக்கோங்க. முடிஞ்சாக்கா இஞ்சும் பூண்டும் நல்லா இடிச்சு சேருங்க, அரைக்காதீங்க. ஏன்னா வந்து ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க இடிக்கும் போது பார்த்தீங்கன்னா நீங்க வந்து தண்ணி ஊற்ற மாட்டீங்க. அதுவும் நீங்க அரைக்கும் போது நீங்க வந்து தண்ணி ஊற்றுவீங்க. ஸோ டேஸ்ட் ஓடிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இஞ்சும் பூண்டும் வந்து நல்லா இடிச்சு வச்சிருக்கேன். ஸோ நம்ம வந்து இதையும் சேர்த்துக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா இடிச்சு சேர்த்துக்கோங்க கைஸ். அப்பதான் வந்துட்டு கறி நம்ம சாப்பாடுலாம் வந்துட்டு அவ்வளோ டேஸ்டா ருசியா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க வந்துட்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிட்டு சின்னதா, அப்படி பெருசா இருந்தாக்கா 1 சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை போட்டுடலாம். ஸோ தக்காளி பழம் நல்லா மேஷ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வந்துட்டு கருவேப்பிலை நீங்க வந்துட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நீங்க வந்துட்டு ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்துட்டு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா வெட்டி வச்சிருக்கேன் பெருசு பெருசா. ஸோ இந்த மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து வடிகட்டிட்டு அப்புறம் நீங்க வந்துட்டு கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு தேங்காய் பால் ரெடி பண்ணலாம். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து தேங்காய் வாங்கிட்டு வந்து நல்லா அரைச்சி அந்த பாலை மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்துட்டு மொத பால் நான் எடுத்திருக்கேன், மொத பால் அரைச்சி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு செர்போ ஈக்கான் சேர்த்துக்கலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மீனுக்கு வந்துட்டு 4 கரண்டி நான் வந்துட்டு மீன் கறி தூள் நான் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட உரப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு சில்லி பவுடர் நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு 3 கரண்டி நான் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நம்ம வந்துட்டு கரைச்சி விட்டுக்கலாம். தேங்காய் பாலில் நல்லா இந்த மீறி வந்துட்டு மிளகாத்தூள் மீன் தூள்லாம் நல்லா போட்டு இந்த மீன் நல்லா வந்துட்டு குழச்சி எடுத்துருங்க. அப்பதான் நம்ம வந்துட்டு இந்த கறியில ஊற்றும் போது கறியும் நல்லா டேஸ்டா இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா பால் அப்படியே ஊத்திட்டு அதுலயே பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் மீன் தூள்லாம் நீங்க போட்டுருவீங்க. ஆனா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களோட மீன் கறி நல்லா டேஸ்டா இருக்கும். ஸோ இது வந்துட்டு என்னோட ஸ்டைல். தேங்காய் பால்ல நல்லா வந்து நான் கரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜ்ல நீங்க வந்துட்டு தேங்காய் பால் நீங்க ஊத்திக்கலாம் இப்பயே. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட திருக்க மீன் கறி நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க, அக்கா திருக்க மீன் கறியோட ரெசிபி கொடுங்க அப்படின்னு. ஸோ இன்னைக்கு உங்களுக்காக நான் வீடியோ எடுத்து நான் வந்துட்டு அப்லோட் பண்றேன். கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க, உண்மையுமே ரொம்ப டேஸ்டா இருக்கும் என்னோட ஸ்டைல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். அது என்ன ரெண்டாவது தேங்காய் பால் நீங்க கேட்டீங்கன்னா, பிளேண்டர்ல நீங்க வந்து மொதல் வாட்டி அரைக்கிற பால் தான் வந்துட்டு மொதல் பால். அதனால புளிஞ்சு வச்சு நம்ம ஊத்திட்டோம். செகண்ட் பால் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதே தேங்காய் பூவை நீங்க போட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு தேங்காய் பால் வரும். இப்போ நம்ம வந்துட்டு செகண்ட் பால் நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம். மீன் கறிக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்க வந்துட்டு தேங்காய் பால்லையும் நீங்க சமைச்சீங்கன்னா மீன் கறி ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இதே மெத்தடை நீங்க ட்ரை பண்ணுங்க. அப்படி கொஞ்சமா தண்ணி ஆட் பண்றதா இருந்தாக்க திரும்பவும் அதே தேங்காய் பால்ல நீங்க அரைச்சி அந்த தேங்காய் பூவோட சாறு நீங்க வந்து நல்லா புளிஞ்சு திரும்பவும் நீங்க ஊத்திக்கலாம். ஓகே, ஒன்னாவது பாலையும் ரெண்டாவது பாலையும் நல்லா ஊத்திட்டு இந்த மசாலாலாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மூணாவது பாலை நம்ம ஊத்த போறோம். இதுவும் வந்துட்டு தேங்காய் பால் தான். மூணாவது பால் நம்ம வந்து ஊத்துறோம். ஸோ நல்லா சுத்தி ஊத்தி விட்டுக்கோங்க. எவ்வளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அவ்வளவுக்கும் நீங்க வந்துட்டு ஊத்திக்கலாம். ஓகே, எனக்கு பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு எனக்கு தண்ணி போதும். ஸோ இந்த ஸ்டேஜ்ல நான் பாத்தீங்கன்னா மாங்காய் சேர்க்க போறேன். இன்னைக்கு திருக்கமில்ல ஸ்பெஷலா நான் வந்துட்டு மாங்காய் சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளவு மாங்காய் வேணுமோ நீங்க அவ்வளவு சேர்த்துக்கோங்க. மாங்காய் சேர்த்துக்கிட்டா செம்ம ருசியா இருக்கும். ஸோ மாங்காவும் நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்து மீன் சேர்த்துக்கலாம் கடைசியா. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. மாங்காய் போட்டு நானும் ஒரு நாள் மாங்காய் தேடிக்கிட்டு தான் அந்த மீன் கறிக்கு போடணும் அப்படின்னு ஃபைனலி எனக்கு என் கண்ணில் மாட்டிடுச்சு மாங்காய், பிடிச்சிட்டு வந்துட்டேன். ஸோ நல்லா கறி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சு அந்த மசாலா பச்சை வரலாம் போனதுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு மீன் சேர்த்துக்கலாம். ஓகே ஓகே, இப்போ நம்ம மீன் சேர்த்துடலாமா? அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு வாங்க. பாத்தீங்கன்னா கறி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்பதான் நீங்க வந்துட்டு மீனை சேர்க்கணும். நம்மளோட திருக்க மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்து சேருங்க. அப்பதான் கறி நல்லா ருசியா இருக்கும் காய்ஸ். எல்லாமே வந்துட்டு திருக்க மீன் திருக்க மீன் கறி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ ஃபைனலி உங்களால நாங்களும் இன்னைக்கு வந்து திருக்க மீன் கறி சாப்பிட போறோம். கண்டிப்பா என்னோட ஸ்டைல்ல இந்த திருக்க மீன் கறியை சாப்பிட்டு பாருங்க. இங்கிட்டு திருக்க மீன் கறி கொதிச்சிட்டு இருக்கு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா நம்ம திருக்க மீன் பொரிக்க போறோம். எல்லாமே கேட்பீங்க, திருக்க மீனை பொரிக்க போறீங்களா? ஆமா, கறிக்கு கண்டிப்பா வந்துட்டு பொரிச்ச மீன் இருக்கணும்ல. அதனால நம்ம வந்துட்டு திருக்க மீன் நல்லா பொரிச்சுப்போம். மசாலா பாத்தீங்கன்னா வந்துட்டு மஞ்சத்தூள், அப்புறம் வந்துட்டு மிளகாத்தூள், உப்பு, அப்புறம் நல்லா வந்துட்டு தெம்பூரா மாவும் போட்டிருக்கேன் நல்லா கிறிஸ்பியா வர்றதுக்கு. ஸோ நம்ம வந்துட்டு திருக்க மீன் பொரிச்சு சாப்பிடலாம் இன்னைக்கு. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சில பேர் கேட்பீங்க எப்படி பொரிக்கிறது, இதை வந்து பொரிப்பாங்களா அப்படின்னு. பொரிச்சு ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா அழகா இந்த மாதிரி சின்ன சின்னதா வெட்டி சேர்த்து நல்லா பொரிங்க.
இருக்கும்.
பார்த்து பொரிங்க, கை தெரிச்சிரும். ஸ்லோவான, அதாவது லோவான மீடியம் அடுப்புலயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். மீன் திருக்கு மீன் பொரியல் செம்மையா இருக்கும். நல்லா சிக்கன் 65 மீன் இருக்கும். இப்போ நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா
உப்பு வந்துட்டு மொத போடும் போது தேவையான அளவுக்கு மொதல் கொஞ்சோடு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்க உப்பு போட்டுக்கலாம். ஸ்டார்டிங்கே நீங்க நிறைய உப்பு அள்ளி போட்டீங்கன்னா உப்பு அடிச்சிடுவாங்க கறி. ஓகேவா? இப்ப பாத்தீங்கன்னா மீனை நல்லா வந்து முதுவா கிண்டி விடுங்க. சில பேர் வந்து மீன் கறி வைக்கிறதுக்கே பயப்படுங்க, ஏன்னா வந்து மீன் வந்து குழஞ்சிரும் பிஞ்சிரும் அப்படின்னு. அதனால தான் நம்ம மீனை வந்து என்னைக்குமே நம்ம கடைசியா சேர்க்கிறோம். ஸோ நீங்க வந்துட்டு கிண்டும் போது இந்த மீறி வந்துட்டு கீழார இப்படி அள்ளி கிண்டினாக்கா வந்து மீன் பியாது. ஸோ அழகா பூ மாதிரி கிண்டணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி நம்ம வந்து வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் ஏன் வந்துட்டு முதல் சேர்க்கக்கூடாது அப்படின்னா, வெண்டைக்காய் நீங்க வந்துட்டு கையில நீங்க வந்துட்டு முதல் சேர்த்துட்டீங்கன்னா ரொம்ப குழஞ்சிரும். அதனால நம்ம வந்துட்டு கடைசியா சேர்ப்போம். ஸோ வெண்டைக்காய் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு தேவையான அளவுக்கு நீங்க சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் ரொம்ப நல்லது கையில சேர்க்கும் போது. அப்படிதான் வந்துட்டு அறிவும் ஞானமும் உங்களுக்கு இருக்கும். ஸோ வெண்டைக்காய் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. ஸோ மெதுவா அழகா கிண்டி விடுங்க. ரொம்ப வந்து கிண்டி விட்டு மீனை வந்து பிய்ய வச்சிடாதீங்க. ஓகே, மீன் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து மீனை எடுத்துடலாம். ஸோ திருக்க மீன் பொரிச்சிங்கன்னா வந்துட்டு இந்த மீன் தான் இருக்கும். ஓகே, நல்லா கிறிஸ்பியா இருக்கும், நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். இந்த திருக்க மீன் நல்லா பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க. இன்னைக்கு ஒரு புடி புடிப்போமா?
இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து தக்காளி பழம் போட்டாக்கா வந்துட்டு புளி தண்ணி ஊற்ற மாட்டீங்க. நான் வந்துட்டு என்றைக்குமே தக்காளி பழமும் பாய்ப்பேன், புளியும் பாய்ப்பேன். அப்பதான் மீன் கறி பார்த்தீங்கன்னா நல்லா புளிப்பா நல்லா டேஸ்டா இருக்கும். ஸோ நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்குன்னு புளியை வந்து நிறைய சேர்த்துக்காதீங்க. கொஞ்சம் ஒரு அளவுக்கு கொஞ்சோண்டு எடுத்து நீங்க சேர்த்து கரைச்சி நீங்க வந்து சேர்த்துக்கலாம்.
செம்ம டேஸ்டா இருக்கு கறி. மாங்காய்லாம் போட்டதுக்கு அப்புறம் செம்ம டேஸ்டா இருக்கு நம்மளோட திருக்க மீன் கறி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதே மெத்தட்ல கண்டிப்பா உங்க ஃபேமிலியில ஹஸ்பண்ட் கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்க. ஸோ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து திருக்க மீன் கறி, திருக்க மீன் பொரியல், அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கடுகு கீரை நான் வந்து இந்த மாதிரி பெரட்டி இருக்கேன். ஸோ செம்ம ஒரு காம்பினேஷன், செம்ம நல்லா இருக்கு கறி, புளிப்பால செம்மையா இருக்கு. பட் ட்ரை பண்ணி பார்க்கணும். கண்டிப்பா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாரி உங்களுக்கு வந்துட்டு குக்கிங் வீடியோ நிறைய வேணும் அப்படின்னா என்ன ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.